நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட பேங்க் அக்கவுண்ட் அப்படிங்கிறது அனைவருமே வச்சுருப்போம். அதில் முக்கியமாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்றது நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்க்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. நீங்கள் எந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே பரவாயில்ல, அதில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது கட்டாயமாக இந்த வீடியோ உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அது என்ன சேவிங்ஸ் அக்கௌண்ட்க்கு என்ன புதிய அறிவிப்பு வந்திருக்கா அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுன்றது அனைவருமே யூஸ் பண்ணிகிட்ருப்போம். நீங்கள் எஸ்பிஐயில் வச்சுருந்தாலும் சரி, ஹெச்டிஎஃப்சி, இந்தியன் வங்கி, கனரா பேங்க், இந்த மாதிரி எந்த பேங்க்கில் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலுமே அதுக்குன்னு சில பரிவர்த்தனைகளுக்கான வரம்பு அப்படிங்கிறது, விதிமுறைகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இவை ரெண்டுத்தையும் நீங்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டேக்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இப்போ ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்கலாம், இது தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கட்டாயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ நீங்கள் பண பரிமாற்றம் செய்யலாம், எவ்வளோ உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சிருக்கலாம், எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. வருமான வரி விதிமுறைகளின்படி ஒரு நிதியாண்டில் ஒரு சேமிப்பு கணக்கில் மொத்தமாக ரொக்க வைப்பு மற்றும் திரும்ப பெறுதல் பத்து லட்சத்தை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவதாக நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே பணத்தை எடுக்கக்கூடாது அப்படின்ற அறிவிப்பையும் சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் எத்தனை சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கனாலும் எல்லாத்தையும் சேர்த்து பத்து லட்சத்துக்கு மேலே உங்களோடது போகுது அப்படின்னும் போது, அதாவது டெபாசிட் செய்கிறதா இருக்கட்டும், எடுக்கிறதா இருக்கட்டும், வச்சுருக்கிறதா இருக்கட்டும், உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு நாங்கள் அறிவிச்சிருவோம் அப்படின்ற தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஒரு நாளைக்கு நீங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது ஐம்பதாயிரம் தான் உங்களால் ரொக்க பணத்தை வந்து எடுக்க முடியும். அதுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பேனை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்க அனைவரும் கட்டாயம் இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டால் நோட்டீஸ் அனுப்பப்படும் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்க வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.